கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளுக்காய் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த நாட்கள் முழுவதும் 6 மாதங்கள் முடிந்து இந்த 7வது மாதத்திலே ஆண்டவர் நம்மளை காணும்படி செய்திருக்கிறார். அதற்கு நான் தேவனை ஸ்தோத்திரி. கண்களை மூடி ஒரு நிமிஷம் தேவனுடைய சமூகத்தை நாம் ஜெபிப்போமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, 6 மாதங்கள் முடிந்து இந்த 7வது மாதத்தை கூட ஆண்டவர் எங்களுக்கு அற்புதமாய் அதிசயமாய் நடத்தி வந்த தயவுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்த எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீத புஸ்தகம் 46 11வது வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். இந்த நாளை நம்ம தியானிக்க முடியாது தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி இது. பார்த்தீங்கன்னா அதில் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் அதில் 23, அவள் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களோட யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, இந்த நாளிலும் கூட இந்த 7வது மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருக்கிறேன், உன் குடும்பத்தோடு இருக்கிறேன், உன் பிள்ளைகளோடு இருக்கிறேன், உன் கணவரோடு இருக்கிறேன், உன் பிள்ளைகளோடு இருக்கிறேன், உன் மனைவியோடு கூட. ஆமே சோதரன், எந்தெந்த சூழ்நிலையை கடந்து போய் கொண்டிருந்தாலும் இந்த நாளிலும் கூட ஆண்டவங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தாவீது நாளுக்கு நாள் அவன் விருத்தியடைந்தார், சேனைகளின் கர்த்தர் அவனோடு இருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட உங்கள் வாழ்க்கையில விருத்தியடையாதபடிக்கு என் வாழ்க்கை ரொம்ப கவலையோடும் கண்ணீரோடு கூட போராட்டத்தோடு கூட கடந்து கொண்டு இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்துகிற தேவன். ஒருவேளை உலர்ந்து போய் கிடக்கிறீங்களா, வாழ்க்கையில விருத்தி இல்லாமல் இருக்கிறீங்களா, எதற்கென்றாலும் தோல்வியாக காணப்படுதா? இந்த காலை வேளையிலும் கூட இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருப்பேன். தாவீது பார்த்தீங்கன்னா அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் பாருங்க, அவன் பயங்கரமான நெருக்கத்தில் இருந்தாலும் கூட, ஆனால் தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவனாக, தேவனுக்கு அவன் கீழ்ப்படுகிறவனாக, இருதயத்துக்கு ஏற்றவனாக காணப்பட்டான் தாவீது. ஆமே. இந்த நாளிலும் கூட நீ யாரோட மனசுக்கு என்ன பண்ணுவேன், இதயத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்திருப்பீங்க. இந்த நாளிலும் கூட ஆணுடைய இருதயத்துக்கு ஏற்றபடியாக தாவீது நடந்தது போல நீங்கள் நடப்பீர்களா? அவன் முழு இருதயத்தோடு முழு பலத்தோடும் ஆண்டவரை மகிமைப்படுத்துறதும் ஆண்டவரை கனப்படுத்துறதும் ஆண்டவரை கொண்டாடுகிறதுலையும் தாவீது முன்புறம் காட்டி கொண்டு வந்தான். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் அதன்படி கேட்டு கேட்டு நடந்து யுத்தத்தில் வெற்றி பெற்றது போல இந்த நாளிலும் கூட நீங்களும் வெற்றி பெறுவதற்கு இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தத்தின்படி, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தத்தின்படி இந்த நாளிலும் கூட நீ எப்பேற்பட்ட பிரச்சனைகள் உருவாய் கடந்து கொண்டிருந்தாலும் இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன். தாவீதோடு கூட இருந்த ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். இந்த மாதம் அந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் உங்களை அதிசயமாக அற்புதமாக அதிசயமாய் நடத்தி உங்களை ஆண்டவர் எல்லா தீங்குக்கும் விலக்கி உங்களை பாதுகாத்து, ஆமே சோதரம். ஒருவேளை கர்ப்ப பிறப்புல சோதரம் ஒருவேளை கட்டி எடுக்கலாம், ஒருவேளை கர்ப்ப பிறப்புல குழந்தை இல்லாமல் சோதரம் இருக்கலாம். ஆனாலும் இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆமே ஏற்ற காலம் வரும்பொழுது ஆமே ஒரு பிள்ளையை நீ ஏந்தி கொண்டிருப்பீங்க. ஏன்னா தேவன் உங்களோடு இருக்கிறபடினாலே ஆமே சோதரம் எல்லா மலட்டு கற்பங்களும் இயேசுவின் நாமத்தினாலே திறக்கப்படும். அருமையான பிள்ளைகளே, குழந்தைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆண்டவர் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான நம்முடைய பிள்ளைகள் மீது தேவனுடைய வல்லமை இறங்கி வருவதாக. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று வார்த்தையின்படி நம்முடைய பிள்ளைகளோடு இந்த 7வது மாதம் முழுவதிலும் அற்புதமாக அதிசயமாக ஆண்டவரே பிள்ளைகள் எந்தெந்த காரியத்தில் வேதனையோடு இருக்கிறார்களோ அந்த காரியத்தை நான் கர்த்தர் வெற்றியை கொடுத்து ஆண்டவரோடு இருந்து பெரிய நடத்த செய்ய முடியாது நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தின் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாளை தினத்திலே சந்திப்போம்.